ஐயரை நீங்க கூட்டிட்டு போங்க, நான் இருக்கேன். நானூறு பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துல நான் ஒருத்தன் தான்டா பாரு, என் பூரா ஐயன்டா. எல்லாரும் திடல்ல கால்பந்து விளையாடுவான். எனக்கு விளையாடணும்னு பேராசையா இருக்கும், அவ்வளவு ஆர்வமா இருக்கும். ஓரமா ஒரு ஓரத்துல நின்னு பார்த்து அழுதுகிட்டே இருந்தேன். என்னதான்டா எங்களுக்கு தருவீங்க? வீரன்னா மராட்டிய மன்னன் சிவாஜி தான், பெண்ணுன்னா ஜான்சி ராணி தான். எங்க பாட்டி வேலுநாச்சியார் என்ன பண்ணா? அடுக்கு பானைல சட்டி பானை விளக்கிட்டு இருந்தாளா? இந்த நாடு தமிழ்நாடு, இங்க வாழுகிற மக்களினுடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அவருடைய பாட்டு, இசை, கூத்து, நடனம், இது அவன் வந்த பெண்ணிய உரிமை, அவர்களுக்கு என்ன பொருளாதார வளர்ச்சி, தொழில் கட்டமைப்பு, இதெல்லாம் இருக்குல்ல. தொன்று தொட்ட வேளாண்மை, நீர்வள பாதுகாப்பு, கடல் வளம், காட்டு வளம், நிலவளம், மலை வளம், மணல் வளம், இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த தேசம் தமிழ் தேசம், இங்க இந்த இது அரசியல் தமிழ் தேச அரசியல், இதானே இருந்திருக்கணும். நீ இல்லாத இந்தியத்தை பிடிச்சிட்டு வர, இல்லாத திராவிடத்தை பிடிச்சிட்டு வர. இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிக்க முதல்வர் அவர்கள், திரண்டு இருக்கிற திராவிடர்களை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சின்னு வார்த்தையை பதிவு பண்ணல, ஏன் பதிவு பண்ணல சொல்லுங்க? தமிழ் மக்களை எல்லாம் பார்க்கும்போது சாதி மதங்களை கடந்து நம்மளை ஒன்றிணைக்கிற வலிமை தமிழுக்குத்தான் உண்டு என்று ஏன் பேச ஏன் பேச வேண்டிய அவசியம் வருது? தமிழர்களை எல்லாம் ஒட்டுமொத்தம் ஏன் திராவிடர்களை திரண்டிருக்க திராவிடர்களை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சின்னு ஏன் சொல்ல முடியல? அப்போ இல்ல, திராவிட அவன் மொழி எது, அவன் நிலப்பரப்புது சொல்லுங்க. எது எது உன் மொழி, எது உன் நிலப்பரப்பது? இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா, உருவாக்கப்பட்டதா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு மூத்த ஒரு நாகரிகத்தை நீ தோண்டி எடுக்கிற கீழடியில, அது என்னுடைய நாகரிகம். ஆனா நீ வந்து இந்திய பண்பாடுங்கிற, திராவிட நாகரிகங்கிற ஒரு சொல்லை கூட எனக்கு விட்டு தர முடியலடா உன்னால. அவ்வளவு பயம் இருக்குல்ல. எனது தமிழர் நாகரிகம்னு சொன்னா தமிழர் நிமிர்வான், என்னுடைய தொன்மம் வெளிப்படும். எந்த அடையாளத்தை எனக்கு இல்லாம அழிக்கிறத தவிர, ஏன் இன்னைக்கு ரெட்டமலை சீனிவாசனுக்கு நீங்க எல்லாம் பெருவாரியா இதே மாதிரி பேசல? ரெட்டமலை சீனிவாசனுக்கு மரியாதை செலுத்தல, சமூக நீதி, விளிம்பு நிலை மக்களின் உரிமை, அதெல்லாம் பாதுகாக்கப்படாதா? அதுக்காக நின்றவனுக்கு நீங்க ஏன் கொண்டாடல சொல்லுங்க? அந்த வழி யாராவது சுமந்திரிக்கலாம்? அவர் அளவுக்கு நானூறு பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துல நான் ஒருத்தன் தான்டா பாரு, என் பூரா ஐயன்டா. எல்லாரும் திடல்ல கால்பந்து விளையாடுவான். எனக்கு விளையாடணும்னு பேராசையா இருக்கும், அவ்வளவு ஆர்வமா இருக்கும். ஓரமா ஒரு ஓரத்துல நின்னு பார்த்து அழுதுகிட்டே இருந்தேன். அந்த அன்னைக்கு இருந்த ரெட்டமலை சீனிவாசன் மாணவனா இருந்த அவர் மனநிலைக்குள்ள போய் பாருங்க எல்லாரும், அப்ப தெரியும் அந்த வழியை. அந்த வழியை சுமந்து நின்றவனுக்கு அந்த வழியை கடத்தி இன்னொரு தலைமுறைக்கு அதுல இருந்து மீட்கணும் காக்கணுங்கிற எண்ணமே வரல. பெரியாருக்கு மேல போட்டாவே சமூக சீர்திருத்தம் வந்துருதா? அதுலயே விளிம்பு நிலை மக்களின் உரிமைக்கு நிக்கிற அப்படி வந்துருதா என்ன? அப்ப அப்படி வந்துருதா?
பெரியார் பெயரை பயன்படுத்தாம தமிழ்நாட்டு அரசியல் வந்து எடுபடாது.
இப்ப எங்க அரசியல் எடுபடுதா இல்லையா? எடுபடுதா இல்லையா? சரி எழுதாலும் தனம் பெரியார் பெரியார்னு பேசிதான் இருந்தாங்களா?
இல்ல, நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து பெரியார் குறிப்பிட்டு தான் ஆரம்பிச்சு சொல்லிருக்கீங்க, வழிகாட்டின்னு சொல்லிருக்கீங்க.
வழிகாட்டின்னு இன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், வழிகாட்டி. பெரியாரை இங்க பாருங்க, பெரியாரை தமிழ் தேசியத்தின் எதிரியா நாங்க பார்க்கல, ஆனால் தமிழ் தேசியத்தின் தலைவரா ஏற்கல. இது எங்க கோட்பாடு. பெரியாரும் செய்தார். எப்படி சொல்லணும் நீங்க? சாதிய ஒழிப்புக்கு, பெண்ணிய உரிமைக்கு, இந்த தீண்டாமை கொடுமைக்கு, மூட பழக்கங்கள் ஒழிப்பிற்கு பெரியாரும் போராடினார். நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எங்க பாட்டை எங்க பாட்டு நல்லா பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சுட்டு இருந்தாங்களா? அப்போ என்ன பண்ணா?
என்னதான்டா எங்களுக்கு தருவீங்க? வீரன்னா மராட்டிய மன்னன் சிவாஜி தான், பெண்ணுன்னா ஜான்சி ராணி தான். எங்க பாட்டி வேலுநாச்சியார் என்ன பண்ணா? அடுக்கு பானைல சட்டி பானை விளக்கிட்டு இருந்தாளா? எங்க பாட்டை பாட்டெல்லாம் வழக்கமா வச்சு குச்சி வச்சு ஒட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தானா? வாலு மேலு வச்சு நாங்க வீர புரி போர் புரியலையா? எட்டு நாள் சண்டை போட்ட சிவாஜியை பத்தி பேசுறோம், எட்டு மாசம் சண்டை போட்ட என் பாட்டன் மருதுபாண்டியை பத்தி பேச மாட்டேங்கிற, வரலாற்றுல வல்லபாய் பட்டையில வைக்கிறேன் என் பாட்டன் வாவுச்சி வைக்க மாட்டேங்கிற. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் விளையாட்டு பண்றீங்க நீங்க. பெரியார் தான் அப்படின்னா எங்க முன்னோர்கள் பண்ணல. சாதி ஒழிப்புக்கு வள்ளுவனை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், அதை தாண்டி தத்துவம் சொல்லு. பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்பு, அதை தாண்டி பொது உடைமை தத்துவம் சொல்லு. யார் பாடல எங்கல்ல? எவன் போராடல? அந்த பெருமை எனக்கு வரவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்படி எங்க முன்னோர்களும் சாதியை வளர்க்கணும், நாம சாதி வேணும் அப்படி பேசுனாங்களா? சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன், சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும் சொன்னது நாங்கள் இல்ல, தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர். அவரை நீ என்ன கொண்டு நிறுத்தின? சாதிய குறியீடா நிறுத்தின. வைத்தியநாதையர் கோயில் நுழைய போராட்டம் இருக்கும்போது எல்லா பயிலும் எதிர்த்தீங்க. ஐயரை நீங்க கூட்டிட்டு போங்க நான் இருக்கேன்னு சொன்ன ஒரே சிங்கம் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் தான். வரலாறு இருக்குல்ல, பொய் பேசுறேனா? உழைக்கிற கை உயர்ந்தது, உண்கிற கை தா உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்ததுங்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரண்டு கரமும் இணைத்தே வணங்குகிறோம். அதனால எல்லாம் சமம்ங்கிற எண்ணம் மக்களுக்கு வர வேணும்னு பேசுனது அவர் தான். நீ எங்களை கொண்டு சாதி சிமுலுக்களை அடைச்சு தேவரெல்லாம் சேர்ந்து நீங்க நம்ம சாதிக்கு இது தலைமை இருக்க வரணும் நம்ம சாதிக்குன்னு சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? டேய் நான் கடல்ரா, என்னை கொண்டு குளம் குட்டை மாதிரி அடக்கி பாக்குறாங்கன்னு பேசினவர் அவர் தான். பெரிய ஆண்மகன் தானே, சிங்கம் தானே, பெரிய கொம்பு தானே, தனிச்சு நில்லு. ஏன் ஓட்டை வாங்கிருவ? விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை, மதிமுக ஓட்டை வாங்கிருவ, கம்யூனிஸ்ட் ஓட்டை வாங்கிருவ, இஸ்லாமிய அமைப்புகளுடைய வாக்கை வாங்கிருவ. எல்லாரும் வாக்களை வந்து வென்று நீ அதிகாரத்துக்கு வந்த பிறகு இல்ல நான் தான் ஆளுவேன், இதான்டா சனாதனம், இதான் சனாதனம், கொடிய சனாதனம் இதுதான். இதுதான் எல்லாருடைய வாக்கை, எல்லா மக்களுடைய வாக்கையும் பெற்று நானும் என் குடும்பம் தான் அதிகாரத்தில் இருப்பேன், நான் நினைக்கிறதா ஆட்சி, என் கட்சி தான் ஆட்சி, ஒற்றை கட்சி ஆட்சி அப்படிங்கிறது தான் ஒற்றை கட்சி அதிகாரம்ங்கிறதா கொடிய சனாதனம். இதை விட எங்க சனாதனம் இருக்குது? இத்தனை கோடி மக்கள் நிறைஞ்சிருக்கிற தமிழ் மக்கள்கிட்ட இல்லாத முதல்வர் மறுபடியும் மறுபடியும் உங்க வீட்டுல தான் இருப்பாரா சொல்லுங்க? எங்கள ஒருத்தன் கூட வாடா டிப்டி சீஃப் மினிஸ்டர் தகுதியெல்லாம் போச்சு இந்த நாட்டுல. நீ சமூக நீதி பேசுவ, சனாதன ஒழிப்பு பேசுவ, கொடிய சனாதனம் இதுதான். உங்க அப்பா இருந்தாரு, அவங்க நீங்க வந்தீங்க, இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க மகன் வர்றா. இதுல பல பேர் இன்ப நிதியை முதலமைச்சராக்க துடிச்சுக்கிட்டு இருக்கான். எங்களை கொத்தடிமைன்னு கூட சொல்லுங்க அப்படின்றான். அவருக்கு விருது அவருக்கெல்லாம். எங்க அண்ணன் தமிழரசன் சொல்றது, டேய் இந்த பணக்காரங்க, இந்த அரசியல் அதிகாரத்தில் இருக்கிற இந்த அதிகாரிகள் எல்லாம் பானை இருக்குல்ல, பானை பானை ஒண்ணுதான் தம்பி, பானை ஒண்ணுதான். ஆனா உங்க வயிறுனா பானையின் வெளி தோற்றம் போல ஊத்தி பிதுங்கிட்டு இருக்கு. உழைக்கும் மக்கள், வேளாண்குடி மக்கள், ஆலை தொழிலாளர்கள், பாட்டாளி வர்க்கம், எங்களுடைய வயிறு பானையின் உள்பக்கம் மாதிரி ஒட்டி இருக்கு. பானை ஒண்ணுதான்.
அது மாதிரிதான் நாங்க. தம்பி உதயநிதி பசி பார்த்திருக்காரா? பாத்திருக்காரா? பாத்திருக்காரா? மாற்று உடை இல்லாம ஒரே உடை ஒரு வாரம் போட்டு பள்ளிக்கூடம் போயிருக்காரா? நாங்க போயிருக்கோம்ல. பயிற்சி கிடந்திருக்கல? சொல்லுங்க, பயிற்சி கிடந்திருக்கல? வெறும் கூழை குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் போயிருக்கல? நீங்க பாத்திருக்கீங்களா? கூழ் எப்படி இருக்குன்னா பாத்திருக்கீங்களா? பழைய சோறு சாப்பிட்டுருக்கீங்களா நீங்க? இன்னைக்கு ஹெல்த்தி ஃபுட்டுங்கிறான், எல்லா பேரும் சாப்பிடுறீங்க, அது வேற.
தொடங்கியதிலிருந்து இதுவரை சந்தித்த பல தேர்தலில் வந்து நீங்க வந்து தனிச்சே போட்டிட்டு இருக்கீங்க. இந்த தேர்தல் இது வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலையும் கூட்டணி அமைச்சு போட்டியிடாங்கன்னா இத்தனை கால ஆண்டுகள் அவங்க பின்னாடி வர தொண்டர்களோட உழைப்பு வந்து வீணா போயிருங்கிற ஒரு இது உங்களுக்கு இல்லையா?
அப்படிப்பட்ட தொண்டர்கள் எங்ககிட்ட இல்லையே, எங்ககிட்ட இல்லை. சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறதா எங்க தலைவர் எங்களுக்கு கற்பித்தது. விலகி நின்று வேடிக்கை பார்க்கிற கண்கள் பார்த்து கொண்டே இருக்கட்டும், நீ தனித்து நில்லு, தனித்துவத்தோட நில்லு. அதான் நாங்க கற்றுக்கொண்ட தத்துவம். கூட்டத்தோடு நிக்கிறவனுக்கு துணிவு தேவையில்லை, தனிச்சு நிக்கிறவனுக்கு தான் துணிவு தேவை. நாங்க வந்து இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தா நீங்க பேசுறது சரி. நாங்க எப்படி உலக இருபது நாடுகள் சேர்ந்து எதிர்த்து சண்டை போட்ட போதும் தனிச்சு நின்று போரிட்ட தலைவனுடைய பிள்ளைகள். நீங்க எப்படி சொல்லாதீங்க, தனிச்சு நின்னா வெல்ல முடியுமா தோன்றணும். ஒரு லட்சியம் கொண்ட போராளி நீங்க தட்டி கொடுங்க, நீங்க தொடர்ந்து முன்னேறுங்கன்னு சொல்லுங்க. உங்க தொண்டர்கள் தோன்றுவாங்களா, ஐயோ இதாயிருவீங்களா, மருத்துவர் மாதிரி பேசுங்க. அடுத்த நொடி சாக போறனோட ஒன்னா அது பொழைச்சிக்கிருவீங்கன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லுங்க. நீங்க ஏன் நானே அதை பத்தி கவலைப்படல, என் க பிள்ளைகளே கவலைப்படல, நீங்க ஐயோ என்ன ஆகும்னு ஒண்ணு வர்றது. கூட்டணி இல்லாம எத்தனை நாளைக்கு இப்படி தனிச்சு நினைச்சு போராடுவீங்க, உங்க தொண்டர்களா சுதந்திர மாட்டாங்களாங்கிறது. மறுபடியும் கூட்டணி வைக்க போறது, தம்பி விஜய் நானும் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தா தனியா நிக்கிறதுதானே உங்க பலம், எது கூட்டணி வைக்கிறீங்கிறது. நீ சரியான சிங்காதி சிங்க, தனிச்சு நின்னு வெல்லு. இந்த அவர் சொல்றாருல நூறு ஆண்டு வரும்னு, இருபத்தாறுல இருநூறு ஆண்டு அடிப்போம். நீங்க என்ன சொன்னீங்க? இருநூறு ஆண்டு.
நான் சொல்றேன், முதல்வர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றேன்.
அதான் முதல்வருக்கு முதல்வருக்கு நீங்க சொல்லுங்க, அவர் கேட்கிறாருங்க, தனிச்சு நின்னு வெல்லுங்க, வெல்லுங்களேன், தனிச்சு நின்னு வெல்லுங்க.
ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலா இருக்கட்டும்,
எழுபத்தஞ்சு ஆண்டுகள சாதனையை சொல்லு.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலா இருக்கட்டும், சீமானோட கொள்கையை ஏற்று அவர் கடமையை ஏற்று எந்த கட்சியும் வரலனாலும் தனிச்சு தான் போட்டின்னு எடுத்துக்கலாம்.
எந்த கட்சியும் வந்தாலும் வரல, வருது வரல. நாங்க என்ன நான் சொல்லிட்டேன், திராவிடம் இந்திய அதோட உடன்பாடு இல்லை. தேர்தல் இந்த கோட்பாட்டுக்கு மாற்றாதான் நாங்க இந்த கட்சியை உருவாக்கணும். நாங்கள் திராவிடரும் இல்லை, இந்தியரும் இல்லை, தமிழர்கள். எங்களுக்கு சாதிய மத அடையாளங்கள் அல்ல. எங்களுக்கு நாங்கள் தமிழர், தமிழ் தேசியர் என்பதுதான் எங்களுக்கு அடையாளம். எதில் இந்த கருத்தியல்ல உறுதியா நின்று நான் தனிச்சு தான் போட்டிட்டு இருக்கேன்.
விஜய் வராங்க, நமக்கு எதுவும் பாதிப்பு இருக்காது. எட்டு சதவீதம் ஓட்டம் இதுல பாதிப்பு இருக்காது.
என்னால எல்லாருக்கும் பாதிப்புன்னு இருந்தீங்க, இப்ப திடீர்னு பாதிப்புங்கிறீங்க. எனக்கு நல்லா இருக்கு, எந்த பாதிப்பும் கிடையாது.
கடந்த தேர்தல் கடந்த தேர்தலில் உங்களாலதான் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டது.
வேற ஏதாவது
நாம் தமிழர் வாங்கி
அதுல அதை வந்து ஆட்சியில இருக்கிறவங்க சொல்லணும். நான் கூட திரும்ப திரும்ப சொன்னேன், நீங்க ஏன் கோயில் கோயிலா போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்க கணவரை முதலமைச்சர் ஆக்குனது நான் தானே. அறுபத்தி மூணு இடத்தை தீர்மானிச்சது நாங்க. அவங்க வென்ற முப்பத்தி நாலு இடத்துல அவங்க ஆயிரத்தி நூறு, ஐநூறு, அங்க பதினஞ்சாயிரம், பதினெட்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை வச்சிருக்கேன் நானு. நான் கெஞ்சி கெஞ்சி சொன்னேன், அது கேட்க வேண்டியவர் கேட்கல. அதனால இன்னைக்கு சிக்கல். திருப்பி இந்த இந்த இருபத்தாறு ஆட்டத்துல அப்புறம் பாருங்க, அப்புறம் பாப்பீங்களா?
இல்ல, thirumavalavan வந்து இப்போ இந்த ஸ்டாண்ட் ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த இந்த டைமிங்ல அவரை சுத்தியே ஒரு அரசியல் வட்டம் உருவான மாதிரி தெரியுது.
அது எங்க அண்ணன் தான் கேட்கணும். அது அது இங்க பாருங்க, அது நீங்க என்னை பத்தி கேட்டீங்க, பொதுவான செய்தியை கேட்டீங்க, சரி. அது வந்து எங்க அண்ணனை பத்தி, எங்க அண்ணன் வந்து புதுசா நேத்து கட்சி ஆரம்பிச்சிருலையே, எங்களுக்கெல்லாம் அரசியல் குரு. உங்களுக்கு புரியுதா? நீ நான் நிற்கும் போது என் தம்பி என் பிள்ளை எல்லாம் கை கட்டிட்டு நான் நின்றுட்டு இருக்காங்களா, இது மாதிரி எங்க அண்ணன் பேசும்போது நான் நின்னவன். அதனால நீங்க என்கிட்ட இதுல அவ்வளவு கேட்கக்கூடாது, அது அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். அவருக்கு நல்லா பேச வரும்.